ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. புண்ணியமும் பூஜையும் இரு கண்கள் போன்றது. புண்ணியத்தைப் பெறுவது எப்படி?
எந்த அளவுக்கு பாவம் செய்கிறானோ அந்த அளவுக்கு நலிஞ்சு போவான். சரி, அப்போ அந்த அளவுக்கு அதுக்கு என்ன உபாயம்னு கேட்டான். இருக்கு, உபாயம் இருக்குது. புண்ணியவான்களாகிய ஞானிகளை வணங்கினால் நன்மை தீமை உணர்த்தப்படும். இது செய்து பாவம் தேவையில்லாமல் செய்கிற, அவன் எதை பேசிட்டான், அதுக்காக இவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சிடாத பாவி, இதை பற்றியா கிடக்கிறான் பார், திண்ணையில் எத்தனை வருஷம் கிடக்கிறான் பார், நிலைமை உனக்கு வரும், நிச்சயம் வந்துடும். இப்போ திடமாக இருக்கான்னு நினச்சிடாதே, நாளைக்கு நலிவு வரும், முதுமை வரும், ஈழ இருமல் வரும், கைகால் வராமல் போகும், கட்டில கடந்து அப்புறம் சிந்தித்து என்ன போய் என்ன செய்ய முடியும் அப்படின்று உணர்வதற்கு ஆசான் ஆசி வேண்டும். அப்போ நோயெல்லாம் நோய் செய்தாய் மேலாவன்னு சொல்லுவது நோய் இல்லாமல் வாழணும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலாவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுவோம். நோய் இல்லாமல் வாழ வேணும்னு சொன்னால் பிறருக்கு துன்பம் செய்யாதன்னா, பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருக்க முடியலையே, அவ்வளோ வன்மனம் இருக்கேன்னா, எந்த அளவுக்கு வன்மனம் இருக்கோ அந்த அளவுக்கு பாவம் இருக்குன்னா, எந்த அளவுக்கு பிற துன்பத்தை கண்டு இறக்கக்கூடிய அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்குன்னா. சரி, இந்த புண்ணியத்தை எப்படியா பெறுவதுன்னா, ஒன்று புண்ணியவனாகி என்னை பூஜை செய், புண்ணியவனாகி ஆசான் அகத்தீசனை பூஜை செய். உலகத்துக்கே முதுபெரும் தலைவனாக ஆசை ஞானப்படி புண்ணியவான்கள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள். புண்ணியவான்களோட ஆசி இல்லாமல் இந்த பண்பு உனக்கு வராது. என்னை போன்ற பண்புள்ளவன் அவன் சொல்றார், துன்பம் செய்தவனுக்கே பல நன்மை செய்து அவன் நானும் முடியாக நன்மை செய்யக்கூடிய என் பண்பு எனக்கு வந்துவிட்டது ஆசான் அகத்தீசன் ஆட்சியால். இந்த பண்பு உனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை, மன்னிக்கும் மனப்பான்மை இருந்தால் போதும், அதுவே நீ மனிதனாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை என்றால் துன்பம் வரத்தான் செய்யும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.